ரோகிணியுடைய அம்மா இப்போ எப்படியோ வந்து மீனாவோட கண்ணில் சிக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த கேப்லேயே ரோகிணி ரெண்டு விஷயத்த பயங்கரமாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. மூணு லட்ச ரூபா பணத்தை திருடினது விவகாரத்தில் திருப்பி மனோஜுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா நஷ்டமாவதே தவிர கண்டு அது திருடினது யார் அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கவும் இல்லை, அதை இறங்கி அதை வந்து ஆழமாக சிந்திக்கவும் இல்லை. முத்து மீனாவுமாச்சும் அதை ஏதாவது கண்டுபிடிப்பாங்கன்னு பார்த்தோம்னா வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து கையை கழுவி விட்டாங்க, நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படிங்கிற மாதிரி விலகி போயிட்டாங்க. ஸோ இதில் யார் வந்து பலன் பெற்றதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி தான் ஆப்வியஸ்லி. ராஜா ராணிக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கிடைச்சாலும் கூட அவங்களுக்கு இருந்த வேலை போயிடுச்சு. இப்போ அவங்க புதுசாக வேலை தேடணும், அவங்களுக்கு பேரும் பாவம் கெட்டு போய் அவங்க பாவமான ஒரு நிலைமைகள் இருக்காங்க இன்னுமே. ஆனால் அதெல்லாம் யாரால அப்படின்னா ரோகிணியால். இன்னொரு பக்கம் கிறிஷ் அழுதாலும் கதறினாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் மகேஸ்வரி தலையில் கட்டி விட்டு, அதான் ரோகிணிக்குன்னு பாருங்க, ஒரு ஃப்ராடுக்குன்னு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி எப்படி கிடைக்கிறாங்க பாருங்க. ரோகிணி இது வரைக்கும் வந்து யாருக்காகவும் கவலைப்பட்டதில்லை, கஷ்டப்பட்டதில்லை, மற்றவங்களை யூஸ் பண்ண மட்டும் தான் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு உதவியெல்லாம் பெருசாக பண்ணதில்லை. வித்யாவுமே அப்படி தான் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. வித்யாவோட கஷ்டத்தை புரிஞ்சிக்கவே இல்லை. இப்போ புது ஃப்ரெண்டு வந்து மகேஸ்வரியை கூட்டு போயிட்டு இவ தான் கார்டியன், என் சொந்தக்கார பொண்ணு அப்படின்னு வந்து இப்போ அந்த கிறிஷை அவங்க தலையில கட்டிடுறாங்க. நாளைக்கு ஒரு பிரச்சனைனா கூட நான் தான் வந்து உங்க சொந்தக்கார பொண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க சமாளித்து ஏமாற்றுவாங்க. அதுலேயும் சந்தேகம் வந்தாலும் அந்த சந்தேகத்தை முத்துவும் மீனாவும் ப்ரூவ் பண்ண மாட்டாங்க. இப்போ இந்த அம்மாவாச்சு உண்மையை சொல்கிறாங்களா, இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஆப்பு வைக்கிற மாதிரி வந்து அவங்க மீனா கிட்டக்க என் பொண்ணு வேற யாரும் கிடையாது, என் பொண்ணு வந்து கல்யாணிங்கிறது உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணி தான், அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்துருச்சு, ஆனால் வந்து அது வந்து நான் பண்ணி வச்ச கல்யாணம், ஒரு வயசானவரை கட்டி வச்சேன், அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்கிற மாதிரி எதையாச்சும் சொல்லி சமாளித்து அதை வந்து கடைசியில் வந்து யார்கிட்டையும் சொல்ல விடாமல் சொல்லாதீங்கன்னு சொல்ல, இப்போ மீனாவுக்கு உண்மை தெரிஞ்சு அவங்க யார்ட்டையும் சொல்லாமல் இருக்காங்கன்னு கொண்டு போக போகிறாங்களா, இல்லை ரோஹிணியோட அம்மா எப்படியும் வந்து ரோஹிணியோட பையன் எப்படியும் வந்து கல்லூரி மங்களாக இருந்தாலும் அதே மாதிரி இவங்களும் கல்லூரி மங்கியா எதையுமே சொல்லாமல் விட கடைசியில் வந்து இப்போ ரோ மீனாவு ஒன்றும் புரியாமலே இன்னமும் சந்தேகங்கள் மட்டும்தான் அதிகரிக்கிற மாதிரி இருந்து இப்போதைக்கு ரோஹிணி தப்பிச்சிட்டாங்கன்ட்டு மற்ற ட்ராக்கெல்லாம் மட்டும் கொண்டு வர போகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். எப்படியும் மற்ற மற்ற ட்ராக்காக கதையை கொண்டு போகிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்கள். ப்ளஸ் இப்போ வரைக்கும் வந்து ரோஹிணி மாற்றத்துக்கு அப்படியே நெருங்குற மாதிரி வந்து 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 ஏதாச்சும் நடக்காமல் இருக்க, இப்போ சம்மந்தமே இல்லாமல் இப்போ ஸ்ருதியோட ஹோட்டல் திறப்பு விழா வச்சு அடுத்த வாரத்தை ஃபுல்லாக ஓட்டுறதுன்னு கதையை ஓட்ட போகிறாங்களாங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.